இந்த மாதிரி பேசிட்டு ஒரு ஆள் நடமாடிட்டு இருக்கிறான், கூட்டம் நடத்திட்டு இருக்கிறான். இது எப்படி சாத்தியமாகுது? இது ஏன் யாரும் வந்து ஒரு சமூகத்திலிருந்து ஒரு குரல் எழும்பணும்? இப்போ கோவை ராமகிருஷ்ணனோ அமைப்பு சார்ந்தவர்களோ பேசுறதுல அல்லது புகார் கொடுக்கறதுல இல்லை, சமூகத்திலிருந்து ஒரு கோபம் ஆத்திரம் ஏன் வரல, ஏன் வர மாட்டேங்குது அப்படின்ற கேள்விக்கு நமக்கு வந்து விடை வேணும். இதுல என்னங்க விளக்கம் என்ன கேட்கறதுக்கு இருக்காம? விளக்கம் கேட்டா அங்க நீ தான் வச்சிருக்கிற, பூட்டி வச்சிருக்கிறேன்னு சொல்றான். விளக்கம் கேட்கவே ஒண்ணும் இல்லை. periyar மீது ஒரு செருப்பை வீசுவது போல, சாணியை வீசுவது போல seeman செய்யறது அதுதான். அப்ப பதிலுக்கு நம்ம செய்ய வேண்டியது அதை திரும்ப வீசணும். ஒன்னா என்னன்னு பதில் சொல்லு அப்படின்னு நேருக்கு ஒவ்வொரு கூட்டத்திலையும். இப்போ நீங்க இப்போ ஒரு ராமகிருஷ்ணன் போறாருன்ன உடனே ரெண்டு இடத்துக்கும் ஆள் வரலன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு press மீட்டுக்கும் ஒருத்தரோ ரெண்டு பேரும் போங்க. உங்களுக்கு விருப்பமான பொருள் அழுகிய முட்டையோ தக்காளியோ செருப்போ எது உங்களால முடியுமோ அதை எரியுங்க. இல்லை இதுக்கு பதில் சொல்லியான்னு கேளுங்க. 3 நாள் முன்னால பிஹைண்ட் வுட்ஸ்ல பாக்குறாங்க, இந்த மணி தான் எடுத்திருக்காரு.
ஆமா, பத்திரிகையாளர் மணி.
ஆமா, periyar எனது வழிகாட்டின்னு பேசிருக்காரு. இப்போதான் இப்போ போய் பாருங்க, இப்போ அப்லோட் பண்ணி ஒரு நாள் கூட ஆகல. இங்க வந்து அவர் எப்படி வழிகாட்டின்னு சொல்ல முடியும்?
சிந்திச்சது எல்லாமே தமிழ் இனத்துக்கு எதிராக.
இந்த கதையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நேத்து வழிகாட்டி, இப்ப இன்னைக்கு அவர் எப்படி வழிகாட்டின்னு சொல்ல முடியும்? இப்படி ஒரு ஆள் பேசுறான், அதை ஒரு ஆள் பேட்டி எடுக்கிறாரு.